ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு அபூர்வமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது அடி உயரத்தில் உள்ள கைலாச மலையில் உள்ள மானசரோவர் ஏரியிலிருந்து அதிகாலை மூணு முப்பது மணிக்கு கேமரா ஜூம் மூலம் படமாக்கப்பட்டது. இந்த காணொளியில் அஷ்டபத் என்று அழைக்கப்படும் நாகமணியுடன் தொடர்புடைய நாகம் உள்ளது. இது மிகவும் அரிதான காட்சி. அனைவரும் கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இதுபோல அரிதான வீடியோக்களை காண த அனைவரும் என்னை என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க என்றும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோ காணும் உங்கள் அனைவருக்கும் நல்ல புண்ணியங்கள் கிடைக்கும். அதை மனதில் கொண்டு அனைவரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு அரிதான வீடியோ, அரிதான வீடியோ, அரிதான வீடியோ. அனைவரும் கண்டுகளிங்கள். Support my channel. ரொம்ப அந்த நாகம் வந்து எந்த அளவுக்கு அதை அந்த அஷ்டபத் என்ற அந்த நாகமணியை வந்து பாதுகாக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப மிக கொடிய விஷமுள்ள அந்த நாகம் இது. இதை வந்து இங்கே வந்து யாருமே வந்து இங்கே கிட்ட போயிட்டு அதை அணுகி அதை அந்த நாகமணியை எடுக்க முடியாத அளவுக்கு அது நீண்ட காலமாக பாதுகாத்துட்ருக்குங்கிறது அப்படிங்கிறது உண்மை. So dear audience, supporters, subscribers அனைவரும் இந்த வீடியோவை கண்டுகளித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னுடைய செய்தி என்னவென்றால், நீங்கள் என்னுடைய வீடியோவுக்கு ஆறுதல் அனைத்து சப்போர்ட்டும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.